அதே மாதிரி இப்போ புரட்சி தலைவர் அம்மா ஆட்சி காலத்தில் தான் காவேரி வாட்டர் உங்களுக்கு கிடைச்சது, காவேரி தண்ணி. இப்போ வந்து உங்களுக்கு நூறு நாள் வேலை இருக்குதா? இல்லை. ஏன் இல்லை? ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டால் கொடுக்க மாட்டார் அவர். அவர் அவர் வந்து முதலமைச்சர் ஆகுவதற்கு முன்னாடி என்ன சொன்னார்? ஐநூற்றி இருபது வாக்குறுதியை சொன்னார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கெல்லாம் வந்து ஆயிரம் ரூபா எல்லா மகளிருக்கும் கொடுப்போம்னு சொன்னார். இப்போ இங்கே பார்த்தா ஒரு ஆயிரம் பேர் நிற்கிறீங்க. ஆயிரம் பேர்த்துல எத்தனை பேர்த்துக்கு ஆயிரம் ரூபா வருது? கை தூக்குங்க பார்ப்போம். கொடுக்க மாட்டாங்க. பொய்ய பொய்யா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஆயிரத்து அந்த ஆயிரம் ரூபா இப்போ ஒரு மூணு மாசமா கொஞ்சம் பேர்த்துக்கு, அந்த கொஞ்சம் பேருக்கு கொடுக்குறாங்க. அது இப்போ இந்த பாராளுமன்ற எலெக்ஷன் முடிஞ்சோடனே அதை நிறுத்திடுவாங்க. இதெல்லாம் வந்து ஏமாத்தின ஆட்சி இந்த திமுக ஸ்டாலினுடைய ஆட்சி. ஆனால் அம்மா ஆட்சியில் என்னென்ன செஞ்சாங்க? உங்களுக்கு தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. கொடுத்தாங்களாமா? சரி, ஆடு மாடெல்லாம் கொடுத்தாங்க. கொடுத்தா இருந்தேன்ல, உங்கள்கிட்ட நீங்கள் ஓட்டு போட்டு தான் நான் அமைச்சராக இருந்தேன், உங்களுக்கு ஆடு மாடெல்லாம் கொடுத்தோம். அதே மாதிரி மிக்சி கிரைண்டர் ஃபேன்லாம் கொடுத்தோம். அதே மாதிரி படிக்கிறதற்கு பதினாலு வகையான திட்டம் கொடுத்தோம். நோட்டு, பேனா, பென்சிலு, குழந்தைங்க காலணி கூட கொடுத்து சைக்கிள் கொடுத்தோம். கொடுத்தோமா? நாங்கள் அம்மா ஆட்சியில் உங்களுக்கெல்லாம் படிக்க கொடுத்தா திமுக ஆட்சியில் இப்போ என்ன சொல்கிறாங்க? குடிக்க சொல்கிறாங்க. குடிக்க சொன்னால் இவங்க குடிக்க சொல்கிறாங்க. பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள், பயலுங்கெல்லாம் சின்ன வயசுலேயே எல்லாம் கஞ்சா அடிக்க ஆரம்பிச்சு. இந்த அளவுக்கு எல்லா ஊர்லேயும் சந்து கடை இருக்குது, பாரு தான் இல்லை. ஆனால் இவங்க நினச்சி பார்க்கணும். தலைவி அம்மாவுடைய திட்டங்கள், அம்மாவுடைய திட்டங்கள்லாம் நம்மளுடைய எடப்பாடியார் வந்து ஒரு சாதாரண விவசாயி, உங்களை போன்றவர், சாதாரண குடும்பத்திலிருந்து நீங்கள் முதலமைச்சராக இருந்தால் அவருக்கு எல்லா கஷ்ட நஷ்டங்களும் தெரியும். இது ஏன் இதை சொல்கிறேன்னாக்கா, போன முறை வந்து யார் நின்னது? நான் தான் நின்னேன். இந்த பச்சை முத்தை எடுத்து நான் தானே நின்னேன். அப்போ நீங்கள் ஓட்டு போடல, நாட்டுக்கு இந்த மோடினால அந்த ஆளுக்கு கர இல்லை, எனக்கும் சரியில்லை, என்ன நாடே தோற்று போச்சு. பரவாயில்ல. இப்போ வந்து எதுக்கு சொன்னால், இப்போ மீண்டும் வர்றாரு. மீண்டும் வர்றாருன்னா உங்களை ஏமாத்துறதுக்கு தான் வர்றாரு. பத்தாயிரம் கோடி பச்சைமுத்து பத்தாயிரம் கோடி வச்சிருக்காரு. அவர் அவரை நீங்கள் பார்க்க முடியாது. நான் அப்போ சொன்னேன், நீங்கள் கேட்கல, மறந்துட்டீங்க. இப்போ திரும்ப ஏமாந்துடாதீங்க. இப்போ நேரு பையன் நிற்கிறாரு, அவருக்கு ஒரு பத்தாயிரம் கோடி இருக்குது. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு நம்ம தொகுதியில் ஓட்டே இல்லை. இவங்க நம்ம தொகுதிக்கு ஓட்டு இல்லாதவருக்கு ஓட்டு போட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? இப்போ இவருக்கு ஒரு ஆளுக்கு மட்டும்தான் அங்கே ஓட்டு இருக்குது. ஏன்னா இங்கே பார்த்தா ஆயிரம் பேர் நிற்கிறீங்க. இந்த ஆயிரம் பேர் நின்னீங்கன்னா நாங்கள் மூணு லட்சம் ஓட்டில் ஜெயிச்சிருவார்.
மூணு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிப்பார். அந்த அளவுக்கு நிற்கிறீங்க. கடைசியாக உங்களுக்கு இந்த நூறு நாள் வேலையெல்லாம் வரணும்னாக்கா நூற்றம்பது நாள் தரேன்னு சொல்லி எடப்பாடி சொல்லியிருக்காரு. முதலமைச்சர் வந்தால் நூற்றம்பது நாள் நானூற்றம்பது ரூபா உங்களுக்கு தரேன்னு இப்போ தேர்தல் வாக்குறுதி சொல்லியிருக்காரு. லேப்டாப் கொடுப்பாரு, சைக்கிள் கொடுப்பாரு, தாலிக்கு தங்கமெல்லாம் கொடுப்பாரு, அம்மாச்சியை அப்படியே கொண்டு வந்துடுவார். இதுக்கு வரணும்னாக்கா நீங்கள் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்கணும். உண்டா இல்லையாம்மா? இப்போ அவங்க வந்து இப்போ உங்களை ஏமாத்தலான்னு பார்க்குறாங்க. என்னத்தில் எதில் ஏமாத்தலான்னு பார்க்குறாங்க? பணம் கொடுத்து ஏமாத்தலான்னு பார்க்குறாங்க. வாங்கினீங்கன்னா திரும்ப அஞ்சு வருஷத்துக்கு இப்படி தட்டில் வச்சுட்டு தான் நிற்கணும். ஆமாம், ஏமாந்துடாதீங்க.